ஆனா உண்மையிலேயே அந்த சிறுபான்மையினருக்கு பெரிய அளவுல பிரச்சனைகள் வெளியிலேருந்து யார்ட்டையாவது இருக்கா அப்படின்னா வெளியிலேருந்து யார்ட்டையும் எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஆனா வந்துரும், பிஜேபி வந்துரும் பாய், பிஜேபி வந்துரும் அப்படின்ற மாதிரி பிஜேபி கட்சியை வந்து ஒரு பூச்சாண்டி போலே சித்தரித்து அவர்களால் உங்க நிம்மதி கெட்டுரும், அவர்களால் உங்களுக்கு பாதிப்பு வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா இவர்களை தன் பக்கம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இவர்களை அப்பப்ப திருப்திப்படுத்தணும். இவர்களை எப்படி திருப்திப்படுத்துறது? இவர்களின் விழாக்களுக்கு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை செய்யணும், வாழ்த்து சொல்லணும். அப்போ மற்றொரு பக்கம் இன்னொரு வகையில எப்படி திருப்திப்படுத்துறது? ஆஹ் மற்ற இந்துக்கள் பண்டிகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, அதுக்கு வாழ்த்து சொல்லாம, அதை உதாசீனப்படுத்துற மாதிரி, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுக்காம மறுக்கிறது, இது மாதிரியான செயல்கள் செய்யும்போது ஆஹ் அப்போ உண்மையிலே டிஎம்கே வந்து ஹிந்து கட்சிக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. அப்போ அவர் நமக்கு கூட நிப்பாரு, நமக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை வர வச்சுட்டா இந்த சிறுபான்மையினர் ஓட்டு நம்ம கூட இருக்கும். இவ்வளவுதான். இத வந்து தொடர்ச்சியா பல காலகட்டத்துல பல ரூபத்துல அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது எப்படி அப்பட்ட